அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்வரும் ஹஜ்ஜு பெருநாளை மருதம் கேக்கரியோட இணைஞ்சு கொண்டாட எப்பவும் போல உங்களுக்காக நாங்கள் வழங்குற மாபெரும் ஈத் கொம்போ ரெடி. வழக்கமாக டென் வெரைட்டிஸில் மெனு வச்சிருக்கிற நாங்கள் பர்சனல் எக்ஸாம் ஒன்று இருக்கிற காரணமாக இந்த ஈதுக்கும் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸில் ஃபைவ் வெரைட்டிஸை மட்டுமே வச்சு இந்த கொம்போவை தயாரிச்சிருக்கிறோம். இந்த ஈதை வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ண அதோட முக்கியமாக அவங்களோட நண்பர்களுக்கும் பெருமதியான நாவுக்கு சுவையான இனிப்பினை பரிசாக வழங்கிட உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே செஞ்சு தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இவற்றோட வந்து எங்களோட வாடிக்கையாளர்களில் வேண்டுகோளுக்கு நாங்கள் பல பேரின் வரவேற்பை பெற்று எங்களோட ஹோம்மேட் ஐஸ்கிரீம் கேக்கினையும் செய்ய முடிவெடுத்திருக்கிறோம். நேரத்தை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட அளவே ஐஸ்கிரீம் கேக் செய்ய இருப்பதால் முன்கூட்டியே ஐம்பது ஐஸ்கிரீம் கேக்குகள் மாத்திரமே ஆர்டர்ஸ் எடுக்க இருக்கிறோம். ஸோ ஐஸ்கிரீம் கேக் விரும்பினவங்க உங்களோட ஆர்டர்ஸை வந்து முன்கூட்டியே கன்ஃபார்ம் பண்ணலாம். இதோட வந்து முக்கியமான ஒன்று, எதிர்வார நாலாம் தேதி வரை மாத்திரமே ஆர்டர்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். எப்போதும் போல கல்முனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை, நிந்தவூர் முதல் அக்கரைப்பற்று வரையுமே எங்களோட டெலிவரி சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே டெலிவரி செய்ய தயாராக இருக்கிறாங்க. எங்களோட homemade ice cream cake, dream cake, brownies, bento cake, Muddi cake இதெல்லாமே கொம்போவாக பாக்கெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் தாரத்துக்கு நாங்கள் ரெடி. டேஸ்ட் பண்ண நீங்கள் ரெடியா? குறிப்பிட்ட அளவு ஆர்டரோட லிமிட் பண்ணியிருப்பதால் இப்போவே உங்களோட ஆர்டரை வந்து மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணி கொள்ளுங்கள். ஸ்பெஷலாக வந்து ஈத் முபாரக் பென்டோ கேக், அதோட ஈத் அன்னைக்கு வந்து நீங்கள் ஃபெமிலியாக கெதர் ஆகினீங்கன்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வர ப்ரைஸில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே நாங்கள் கேக் ரெடி பண்ணி தர இருக்கிறோம். இந்த ஆஃபர் எல்லாமே எங்களோட வாடிக்கையாளர்கள் உங்களுக்காக மட்டும்தான். யோசிக்காமல் நம்பிக்கையோட உங்களோட மருதம் கேக்கரியோட இணைஞ்சு ஈதை செலிப்ரேட் பண்ணுங்க.